உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மேஷராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொளியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. மேஷராசி அன்பர்களே, வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதியில இருந்து அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் இந்த கால அமைவுகள் உங்களுக்கு இருக்கும். சரியாக 24 நாட்கள் மட்டுமே இந்த 2024வது வருடத்தில் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை சரியாக நீங்கள் பயன்படுத்தினால் அற்புத மேன்மைகளை உண்டாக்கலாம். ஏன்னா மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் சில திருப்பங்கள், திடீர் திருப்பங்களும் ஒரு அற்புதமான உங்கள் வாழ்க்கையில் சில வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். அதை பற்றி தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொளிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மேஷராசி அன்பர்களே, மேஷராசி செவ்வாய் பகவான் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உழைப்பும் நேர்மையும் யதார்த்தமுமே வாழ்க்கை நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களால் நன்மை அடைஞ்சவங்க பல பேர், கெட்டவங்களோ பாதிக்கப்பட்டவங்களோ யாரும் இல்லைன்னு சொல்லலாம். ஆனாலும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி மற்றவங்களுடைய பலத்தை காட்டி உங்களுக்கு நிறைய இடங்களில் பல இடையூறுகளும் மன உளைச்சலும் சில அவமானங்களும் சில வழிகளையும் கடந்து வந்திருக்கிறீங்க. அந்த வழிகளுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து அவங்களுக்கு எதிரில் ஜெயிச்சு காட்டக்கூடிய அற்புத மேன்மைகள் வரக்கூடிய காலங்களில் ஒரு அற்புதமான கிரக அமைவுகள் எல்லாமே மேஷராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்து அமைஞ்சு வந்திருக்கு. அந்த அமைவுகளில் முதல் ஒரு மேன்மையான ஒரு நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சுக்கிர பகவான் தனது தனஸ்தானாதிபதி, ஏழாம் வீட்டிற்கு அதிபதி, ஏழாம் வீட்டில சொந்த வீட்டில நிற்கக்கூடிய இந்த தருணம் குறிப்பா உங்களுக்கு இதைத்தான் கேந்திரத்தில் சுக்கிரன் நின்றால் மாளவிகா யோகம் சொல்லுவோம். இந்த மாளவிகா யோகம் மேஷராசி அன்பர்களுக்கு குறிப்பா இந்த அமைப்பு இந்த 12 ராசிகளில் 4 ராசிகளுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதிலையும் தனஸ்தானமும் ஏழாம் இடமும் பலம் பெறும் மேஷராசிக்கு மிகச்சிறந்த அற்புத மேன்மைகளை தரக்கூடிய இந்த அமைவு உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாளா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான ஒரு பலன், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மாற்றம், திடீர் மேன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். ஏன்னா மேஷராசி அன்பர்களுக்கு கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் தொழிலிலும் சில இடையூறுகளை சந்திச்சிங்க, மன அழுத்தங்களுக்கு ஆளானீங்க, நினைச்சு பார்க்காத அளவுக்கு சரிவுகளை சந்திக்கக்கூடிய நிலையை சந்திச்சிங்க. உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தை காக்க எங்கெங்க பணம் வாங்கி இந்த தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியுமோ அதற்குரிய முயற்சிகள் வாங்கக்கூடாத இடத்துலையும் வாங்கினீங்க, எல்லாமே செஞ்சீங்க. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? பண்ண எல்லா முயற்சிகளும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வழிகாட்டியாக தான் அது உருவாகுதே தவிர உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஒரு பிரச்சனையை கூட உங்களால் சரி பண்ணி அதை டவுன் பண்ண முடியல. அது பிரச்சனை இன்க்ரீஸ் ஆகக்கூடிய நிலைகள் மட்டுமே உங்களுக்கு தெரியுது. ஆனால் ஒவ்வொரு முறையும் தொழில் ஏதோ ஒரு குரோத், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு நிலை கண்ணுக்கு தெரியுது. ஆனால் எல்லாம் நெருங்கி வந்து விலகி போகுது. கஷ்டப்பட்டு தொழிலையும் சரி வேலையிலையும் சரி 100க்கு 99% வேலைகளை அழகா முடிக்கிறீங்க. கடைசி 1% வேலையில அப்படியே டிராப் ஆகி நிற்கிறீங்க. இதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அற்புதமான வாய்ப்புகள் மற்றவங்க தட்டி பறிச்சுக்கிட்டு போகக்கூடிய நிலைக்கு ஆளாகி உங்க வாழ்க்கையில எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாதுன்ற ஒரு சூழல்கள் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு ஒரு கிடைச்ச ஒரு அற்புத வாய்ப்பு தான் இந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன், அதுவும் கேந்திரத்தில் மாளவிகா யோகா அமைப்பில் நிற்கக்கூடிய இந்த தருணம் உங்களுக்கு திடீர் நட்புகளால வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகளை அடைய போறீங்க. குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு தனஸ்தானாதிபதியே சுக்கிரன் தான். அப்ப தனம், செல்வம், செல்வாக்கு பெருக போகுது. இத்தனை நாள எந்த பணம் குடுக்கல் வாங்கல் ரீதியில எவ்வளவு பர்ஃபெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணி உங்களுக்கு நீங்க போய் கேட்க வேண்டியதில்லை. எனக்கு பணம் தேவைன்ற விஷயம் தெரிஞ்சாலே உங்களை தேடி வந்து கொடுக்குற அளவுக்கெல்லாம் ஒரு காலம் இருந்தது. இப்போ உங்களுக்கு இந்த கொஞ்ச காலமாகவே உங்களுக்குள்ள ஒரு பயம், உங்களுக்குள்ள ஒரு பதட்டம் உருவாயிடுச்சு. எங்க நமக்கு நம்மளுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் கொடுத்த வாக்கு வாங்கின பணம் சரியான நேரத்தில் கொடுக்க முடியாம நாணய நம்பிக்கையை காப்பாற்ற முடியாத நிலைக்கு ஆளாயிடுவோம்ன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு. அந்த பயம் கண்டிப்பா சொல்றேன், உங்க வாழ்க்கையில ஏன் இருக்குன்னா அது உங்க நேர்மைக்கு அழகு தான். அது அந்த நேர்மையை மீண்டும் நீங்க ரீஎன்ட்ரி கொடுத்து உங்களுடைய மதிப்பு மரியாதை, உங்களுடைய கண்ணியத்தை நீங்க காப்பாற்ற போறீங்க. மீண்டும் சொசைட்டியில் உங்களுடைய அந்தஸ்து மரியாதை உயரப்போகுது. இந்த மாளவிகா யோகம் திடீர் திருப்பங்களை உங்களுக்கு உண்டாக போகுது. திடீர் நட்புகளாலையும் இத்தனை நாளாக இருந்த நட்புகளால் நீங்க கேட்ட இடத்துல வராத பணம் வந்து அடைஞ்சி இதனால ஒரு மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் இனம் புரியாத ஒரு வளர்ச்சி உங்களுக்கு உண்டாக போகுது. தொழில கிளைண்டை திருப்திப்படுத்த போறீங்க. அந்த கிளைண்ட் மட்டும் இல்லாமல் எங்கெங்க ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல குடுக்கல் வாங்கல் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்க போகுது. ஏற்கனவே போட்ட பணம் கைக்கு வரலன்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதுவும் கிடைக்க போகுது. இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல வளர்ச்சியை நீங்க அடைய போறீங்க. குறிப்பா வேலையில் இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு சன்மானம் கிடைக்க போகுது. அதுலேயும் இத்தனை நாளாக இருந்த மன உளைச்சல், வேலையில் ஒரு நெருக்கடிகளும், எவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்ப நாளாக சில ப்ராஜெக்டை எடுத்து அந்த ப்ராஜெக்ட் முடிக்க வேண்டிய தருணத்தில் ஜஸ்ட் இமி கேப்பில் மிஸ் ஆகி அது மற்றவங்க கைக்கு போகக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சிருக்கீங்க. அதனால் உங்களுடைய ப்ரமோஷன் டவுன் ஆகி நின்று இருந்திருக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அற்புத வாய்ப்புகளும் மேன்மைகளும் தட்டி பறிச்சு எல்லாமே இழந்து நிற்கக்கூடிய சூழல். இன்னைக்கு சில வேலையை இழந்து வெளியில் வரக்கூடிய நிலைமை. இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது, இன்னொரு 15 நாள் தான் இருக்குது, இன்னொரு 20 நாள் தான் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ள இன்னொரு வேலையை பார்க்கணுன்ற நிலைமை. இந்த நிலைமையிலிருந்து நாம் ஒரு மீண்டு வெளியில் வந்து ஒரு நல்ல இலக்கை அடைய முடியுமான்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல அருமையான இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க, அட்டன் பண்ணியிருப்பீங்க. அதில் செகண்ட் தேர்ட் ஸ்டேஜ் எல்லாமே இருக்கும். அதில் இன்னும் ஒன்றோ ரெண்டோ பேலன்ஸ் இருக்கிறதுல சக்ஸஸ்ஃபுல் ஆக்கி நீங்கள் மீண்டும் ஒரு அருமையான ஒரு வேலையில் அமர்ந்து கை நிறைய சம்பாரித்து குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறீங்க. உங்கள் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி பண்ண போகிறீங்க. குடுக்கல் வாங்குறதுல எவ்வளவோ மன உளைச்சலை மனசுக்குள்ளே போட்டு வெளியில் காட்டிக்காம கௌரவத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க, கண்ணியத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் உங்கள் லைஃப்ல மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரியை கொடுக்க போறார். கவலைகள் வேண்டாம். எனக்கு வேலையே கிடைக்கலைங்க, ரொம்ப நாளாக கஷ்டப்படுறேன், மீன் கிடைச்சாலும் அந்த வேலை பறி போயிடுது, எங்கேயும் நிலைச்சு நிற்க முடியல, மீண்டும் மீண்டும் குழப்பங்களை சந்திச்சுட்டு இருக்கிறேன்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம். இந்த சுக்கிர பகவான் இந்த செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதியில இருந்தே உங்களுக்கு இதற்குரிய வாய்ப்புகள் கிடைச்சிடும். இப்போ முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணினால் 100% உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. இது மாளவிகா யோகம். சுக்கிரன் டைரக்டாக உங்கள் ராசியை பார்க்குறாரு, 180 டிகிரியில் பார்க்குறாரு. இதில் தனஸ்தானத்தில் குரு வேற ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு. இது எல்லாமே உங்களுக்கு கிடைச்ச வரம். குறிப்பாக தனஸ்தானத்தில் இருக்கிற குருவும் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதி ஏழாம் வீட்டில் நிற்கிறதுனால தனம், செல்வம், செல்வாக்கு மட்டுமல்லாமல் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க போகுது. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் வளர்ச்சிகள் கிடைக்க போகுது. சுக்கிரன் குறிப்பாக கலைத்துறை சினிஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு திடீர் திருப்பங்கள் உண்டாகும். பெரிய பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்க போகுது. ஆக மொத்தத்தில் உங்களது வாழ்க்கையில இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரமாக இருக்கும். அப்போ இந்த ஸ்தான பலம் வந்து இதற்கு மட்டுமானா இந்த ஜவுளித்துறையில இருந்து டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து இந்த வியாபாரம், இந்த ஏழாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் வந்து ஒரு கனெக்ட், ரொம்ப தொலைத்தொடர்பு, வெளிநாடு வெளி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளுக்கு முயற்சி பண்றவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதுவும் இந்த லக்னம் வந்து உங்க ராசி வந்து பார்த்தீங்கன்னா மேஷம்ன்றதுனால ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கைக்கூடி வரும். கடந்த காலகட்டங்கள் எல்லாம் முடிஞ்சு பக்கமாக நெருங்கி வந்து விலகி நிற்கும். இது எல்லாமே முடியும். உங்க குடும்பத்தில் உங்க சொத்துக்களை விற்க முடியாமலேயோ வாங்கின சொத்தை கிரயம் பண்ண முடியாமலேயோ குழப்பத்தில் இருக்கிறீங்கன்னா அந்த பிரச்சனை இந்த தருணத்தில் சரியாகக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய சிரமங்கள். மேசராசி அன்பர்கள் வாழ்க்கையில ஒரு குடுக்கல் வாங்கல்ல மட்டும்தான் பிரச்சனைனா குடும்பத்திலையும் சில பிரச்சனைகளை சந்திச்சு மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்கிறீங்க. உங்களுக்கு வேண்டியவங்க, உங்க கூட பிறந்தவங்க, உங்களை சார்ந்தவங்களை உங்க விரலை உங்க கண்ணை குத்தக்கூடிய ஒரு நிலைமை, இந்த நிலைமையிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். மீண்டும் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் எல்லாமே சிலருக்கு உண்டாகி இருக்கும். இதனால பிள்ளைகள் பிரிஞ்சு நிற்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இதிலிருந்து மீண்டு வெளியில வந்து ஒரு நல்ல மேன்மையான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். மேஷராசி அன்பர்களே, திருமணம் ஆகலைன்னு நினைச்சீங்கன்னா இப்ப திருமணம் கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். சுக்கிரனும் பலம் பெற்றுட்டார். குரு உட்கார்ந்த வீட்டிற்கு அதிபதி, குருவும் குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்துட்டார். குடும்ப விருத்தி கிடைக்க போகுது, திருமணம் நடக்க போகுது. ரொம்ப நாளா சில மன அழுத்தங்களும் பார்த்த கணவன், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணமகளும் சரி மணமகளுக்கு மணமகனும் சரி நடக்கலை, அமையல நினைச்சீங்கன்னா இப்போ நடக்க போகுது, கிடைக்க போகுது. அந்த வாய்ப்பை மிஸ் பண்ண வேண்டாம். உங்களுடைய வளர்ச்சி பெரிய லெவலில் மேன்மை அளிக்கும். ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆகிருக்குன்னு நினைச்சீங்கன்னா மீண்டும் மறுமணம் உண்டாகும். சில வீண் பழிகளும் தேவையில்லாத சிக்கல்களும் மூன்றாவது நபர்களால் வந்த சில இடைஞ்சல்களால் குடும்பம் பிரிஞ்சு இன்னைக்கு டைவர்ஸ் ஆகி மறுமணத்திற்குண்டான ஒரு வாய்ப்பு எனக்கு மீண்டும் அமையுமா நினைச்ச உங்களுக்கு இப்போ அதற்குரிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்க போகுது, நடக்க போகுது. மூவ் பண்ணுங்க. குடும்பத்தில் ரொம்ப நாளாக புத்திரபாகியம் கிடைக்கல, என்னன்னே தெரியல, எவ்வளோ முயற்சி எடுத்தும் புத்திரபாகியம் எனக்கு அமையலை, எல்லா விதத்திலையுமே ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குறை நிறைகளுக்கு இந்த ஸ்தலத்துக்கு போங்க, இந்த தெய்வத்தை வழிபடுங்கன்னு சொல்லி அதற்கு போய் வந்து கூட அதற்குரிய வாய்ப்புகள் நெருங்கி வந்து விலகி போயிட்டே இருக்கு, என்னன்னே தெரியலையேன்ற குழப்பத்தில் இருக்கிறீங்கன்னா கவலைகள் வேண்டாம். அதற்குரிய வாய்ப்பும் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. குரு பார்வை கோடி நன்மைகள் அளிக்கக்கூடிய இடத்துல அவரது பார்வை விழப்போகுது. இதனால ஒரு நல்ல மாற்றங்களும் கிடைக்க போகுது. பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவையில்லாத சிக்கல்களும் குழப்பங்களும் திருமண மேன்மைகளும் தடப்பட்டு இருக்குன்னு நினைக்குதுன்னா அந்த பிரச்சனைகள் இப்போ நீங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அவர்களது வாழ்க்கையில் ஒரு மாபெரும் மாற்றங்களை அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஆக மொத்தத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலமாக இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஆக முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. இதுவரைக்கும் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் உங்களுக்கு எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்தும், அந்த பரல்கள் 3க்கு மேலே 7 இருந்துட்டா உங்களுக்கு ஜாக்பாட் அடிச்ச மாதிரி பெரிய லெவலில் ஒரு டேர்னிங்கை உண்டாக்கிடும். உங்க திசா புத்திகள் இன்னும் நல்லா இருந்தா அதை விட ஒரு பெரிய ஒரு மாபெரும் அமைப்பு வேற எதுவுமே இல்லை. ஒருவேளை உங்களுக்கு குரு திசையில சனி புத்தி நடந்தால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சனி திசையில குரு புத்தி நடந்தால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத அசிங்கமும் பிரச்சனையும் குழப்பமும் செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலையும் இது எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய சூழல்களை உண்டாக்கிடும். அப்போ எப்பவுமே ஒரு ஜாதகம் ரொம்ப அவசியம். அந்த ஜாதகத்தை சார்ந்த விஷயங்களை ஆராய்ந்து ஒரு முடிவை எடுத்தீங்கன்னா உங்கள் லைஃப்ல மாபெரும் திருப்பங்கள் உண்டாகும். கண்டிப்பாக இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி ஒரு நல்ல இலக்கடைங்க. அப்படி ஜாதகம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. 100% வெற்றி அடைய போறீங்க. ஆக உங்களது வாழ்க்கையில் வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.